இன்னைக்கு நீங்க ஆந்திராவுக்கு போனா அவங்க சாஸ்திரத்தை மீறவே மாட்டாங்க. அது சந்திரபாபு நாயுடு ஆனாலும் சரி, அவங்களுக்கு அப்பனா இருந்தாலும் சரி, திருப்பதி கோவிலுக்கு இப்படித்தான் போகணும்னா அப்படித்தான் போவாங்க. இதைத்தான் சொல்லணும்னா இதைத்தான் சொல்லுவாங்க. ஏன் எதுக்குங்கிற கேள்வி இல்லை. நாத்திகமே கிடையாது அங்கெல்லாம். கர்நாடகாவில் சம்பிரதாயம், அவங்க ஒவ்வொரு பண்டிகைக்கு என்ன பண்ணணுமோ என்ன நைவேத்தியமோ அதைத்தான் செய்வார்கள். கேரளாவுக்கு போனா தூய்மை. இந்த இத்தினூடு ஒரு பகவதி கோவில் இருக்கும். பகவதி பார்த்துட்டு வந்தேன். நமக்கெல்லாம் பெருசா இருந்தா தான் அதுக்கு பேர் கோவில். நம்ம தெருமுக்கில் இருக்க பிள்ளையார் பிள்ளையாரே இல்லை. அந்த கோயிலுக்காக ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் கூட அங்க போயிட்டு நெத்தியில சந்தனம் இல்லாம வரமாட்டார். பள்ளிக்கூடம் போற குழந்தைங்களோ ஆபீஸ்க்கு போறவங்களோ குருவாயூரப்பனை சுத்தி வராம போக மாட்டாங்க. அங்கே தூய்மை. ஆந்திராவில் சாஸ்திரம், கர்நாடகாவில் சம்பிரதாயம், கேரளாவில் தூய்மை, தமிழ்நாட்டில் வெற்று ஆரவாரம். திருவிழா சமயத்துல சினிமா பாட்டை வச்சு ஊரையே நார் அடிக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். முருகனுக்கு சஷ்டி விழா, நான் மேடையில் பேசிட்டு இறங்குறேன். முருகன் உட்காந்துருக்கார் வள்ளிதேவி யானையோட, அவரும் கேட்டுக்கிட்டு தான் இருப்பார். மேடையில் அடுத்து பாட வந்தான், கட்டிக்கிட்டு ஓடி போலாமான்னு. நான் உடனே கூப்பிட்டேன், அப்பா அவன் ஓடி போய் உன்னை கட்டிக்கிட்டான், கட்டிக்கிட்டு மறுபடியும் ஓடி போயிருக்கான், ரெண்டு விதத்துலையும் பண்ணியாச்சு, மறுபடியும் பாடாத, தமிழ்நாட்டை விட்டே ஓடி போயிடும். எதை பாட வேண்டி எதை செய்யணும்னு தெரியணும். வெளிநாட்டுக்கெல்லாம் போகிற போது அங்க வாழ்கிற தமிழர்கள் நடத்துகிறார்கள் விழாக்கள். பாரிஸ்க்கு போனா அங்க மாதிரி இரவு களியாட்டம் வேற எங்கேயும் கிடையாது.